இந்திய நிலுவ படகால அதிகமாக பாதிப்படைந்திருக்கிறோம். நாங்கள் எந்தவித தொழில் முயற்சியுமே இனிமேல் செய்ய இயலாத கட்டத்தில் நாளாந்தம் திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில் லட்சக்கணக்கான தொழில்களை நாளாந்தம் நாங்கள் அழிவுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இந்த திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில் ஒவ்வொரு வீடுகளையும் இழவு வீடு மாதிரியே இருக்குது. எங்களுக்கு எங்களோட வாழ்வாதாரங்கள் அழிக்கப்படுறதோட கடல் வளமும் அழிக்கப்படுது. நாங்கள் இதே மாதிரி பல பல ஆர்ப்பாட்டங்களை நிகழ்த்தி இருந்தோம். எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. யாருமே எந்தவித முடிவுகளையும் பெற்று தெரியல. நாங்கள் எங்களுக்கு மீனவர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தான நாங்கள் இந்த முறை தனியாக இந்திய நிலுவ படகு மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக நாங்கள் ஒற்று நோக்கத்தோடு வந்து இந்த குரல் கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். தயவு செய்து எல்லை தாண்டி வார இழுவ மடிய இழுவ படகை எங்கட தொழில் எங்கட எல்லையில இருந்து அங்கால நீங்கள் இந்தியாவில் செய்யுங்க, ஆனால் எங்களை எல்லைக்குட்படுத்தி செய்ய வேண்டாம்.
அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, இலங்கை சோசியலிச ஜனநாயக குடிய குடியரசு இலங்கை இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்த கோரி வடமாகாணத்தில் உள்ள மீனவர்களால் இன்று நடாத்தப்படும் இவ்வார்ப்பாட்டத்தின் போது இலங்கை இந்திய அரசுகளிடம் கோரும் விண்ணப்பம்.